என்ன இறங்கணுமாங்க? சாந்தோம் சர்ச் இறங்கிடுப்பா. ரைட், போலாம்பா. டிடி யாருன்னா வரணுமா சார் வண்டியில? எம்ப்ளாய்மெண்ட் யாருன்னா இறங்கணுமா? எம்ப்ளாய்மெண்ட்டா?
அஸ்ஸலாமு அலைக்கும். காலையிலே பீச் எவ்வளோ அழகாக அமைதியாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே மக்கள்லாம் பரபரப்பாக போய்கிட்டு வந்துட்டு இருக்காங்களோ. இந்த சைடு அமைதியாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சிலை. மரங்கள் பச்சை பச்சைன்னு இருக்கா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Five star சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.